ஈஸ்வரப்பற்று கொடுக்கக்கூடிய இந்த உபதேசமும் கொஞ்சம் மிக்க மிக முக்கியமான உபதேசமாகும். சிறிய உபதேசம்தான், ஆனாலும் அதில் இருக்கக்கூடிய பொருள்கள் அதிகமாக உண்டு. ஞானகுரு அவர்கள் அடிக்கடி சொல்லப்படும் பிறருடைய உணர்வு நமக்குள்ள இயக்கக்கூடாது அப்படிங்கிறத முக்கியமாக சொல்லுவார். இதுபோல மீண்டும் இதுல சக்கர வியூகம் அப்படின்னு நம்ம பஞ்சேந்திரியங்கள் செயல்படக்கூடிய நிலைகளை சொல்லி, அதுல சில பேர் வந்து வாய் பேச்சு பேசுறாங்க, வாயில பேசிக்கிட்டே இருக்கிறாங்க, எதா இருந்தாலும் அவங்க ஏதாவது சொல்லிட்டே தான் இருக்கிறாங்க, இப்படியெல்லாம் வந்து நம்ம ஒருத்தர் வாயில பேசக்கூடியதை அவர் பேச்சு அப்படிங்கிறத விட வாய்ப்பேச்சு அப்படிங்கிறத அதிகமாக சொல்லுவோம். ஆக அந்த வாய் பேச்சை நீ நிறுத்தவே மாட்டேங்கிற, எதா இருந்தாலும் ஏதாவது சொல்லிகிட்டே இருக்கிற, இப்படி சொல்லிக்கொண்டே இருக்கின்ற அப்படிங்கிறத நம்ம அடிக்கடி சொல்லுவோம். சொல்றதை நிறுத்த மாட்டியா, பேசுறதை நிறுத்த மாட்டியா, ஏன் இப்படி பேசுற? ஏன்னா அந்த சக்கர வியூகத்துல உணரப்பட்ட உணர்வு அதுக்கு அடுத்த வட்டமா இந்த வாய், பஞ்சேந்திரியங்கள்ல அடுத்து இந்த வாய் தான் இருக்கு. அதனால உணரக்கூடிய உணர்வு இயக்க சக்தியை மாற்றி தாங்க முடியாத வரப்போகும்போது அடுத்து இந்த வாய் வழியா தான் சொல்லு வருது. இது அவங்களா தன்னறியாம செய்யறது அப்படிங்கிறது இல்லை, இயற்கையுடைய நீதிகள் அப்படித்தான் இருக்கு. அதனாலதான் அதை வந்து சங்கட அலை அப்படிங்கிறத சுட்டி காட்டுறது. ஏன்னா இயற்கையுடைய உண்மையில் எவ்வளவு நிலைகள் நம்ம தெரிந்து அதெல்லாம் வளர்த்து கொள்ள வேண்டும் என்று விரும்பினாலும் இதை இடும்பன் காட்டிய தத்துவ மூலம் அந்த அடிப்படையில் இதை சொல்றார். ஏன்னா இதுதான் நம்முடைய உயிரான்மாவுடைய சக்தியை வளர்க்கக்கூடியதை தடைப்படுத்தக்கூடிய ஒரு சிக்கலான நிலையா வருது. அதாவது உயிர் சக்தியும் ஆன்ம சக்தியும் பிரிக்கக்கூடிய நிலையா இந்த சங்கட அலைகள் தான் வருது. ஏன்னா சங்கடம்ங்கிறது நம்ம பொதுவா சொன்னாலும் அது எத்தனை வகைகள் இந்த சங்கடங்கள் நமக்குள்ள வருது. எதுல எப்படி என்னன்னு சொல்ல முடியும். ஏதோ ஒரு வகையில நம்மளால நம்ம உணர்வால அதை ஏற்றுக்கொள்ள முடியலன்னா அது சங்கடம் தான் சொல்றோம். அது நமக்குள்ளே வரலாம், இல்லை அடுத்தவங்க இயக்கத்தை பார்த்து செயலை பார்த்து வரலாம், அல்லது ஒரு நிகழ்ச்சி நடக்கிறத வச்சு வரலாம், அல்லது நம்ம ஆசை கூட்டி நடந்தது ஒண்ணு, அல்லது உலகம் இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். அந்த சங்கட அலைகள் வந்து ஏன்னா நமக்குள்ள அந்த நிறைவுபட முடியாதபடி அது செயல்படுறதுனாலதான் இதை சொல்றாரு. உடலில் உள்ள பஞ்சேந்திரியங்கள் அனைத்தும் அதை சுற்றி ஓடும் ஒளி நாதம் செயல் கொள்ளும் திறன் என்ற தொடரை அறியும் முன் இடும்பன் காட்டிய தத்துவ மூலத்தை அறிந்திடல் வேண்டும். உயிர் ஆன்ம சக்தியை கேடாக்க முயலும் வினை செயலையும் அந்த கேட்டினால் ஏற்படும் விளைவாக சங்கடமான அலைகள் எப்படி தாக்குகின்றது என்ற விதத்தை அறிந்துணர வேண்டிய ஒரு முக்கியமானது ஒன்று. தீமைகள் தாக்கும் நிலையில் உயிரான்மா மூல கலப்பு இணையா தன்மை கொண்டு பிரிவு என்ற மனோபாவனையில் செயல்படும் தன்மையை வருகின்ற அதைத்தான் இங்க தெளிவாக சுட்டி காட்டுறாரு. அந்த தீதென்ன குணசக்தியின் வலுவினால் ஆத்ம சக்தியின் வலுக்கூட்டும் தொடர்பையை நிறைவுறா செயலுக்கு அது தன் செயலை நிகழ்த்தி விடுகின்றது.
தீவினை செயல்பாடு உயிர் சக்தியை பரிபூரணமாக ஆட்கொண்டு விட்டால் உயிர் சக்தியின் வீரிய வலுவை அது தன் வலுவாக்கி இடும்பச் சித்தன் காட்டியபடி அந்த தீதெண்ண குணங்கள் வீரியம் கொள்ளும். இப்ப நம்ம சங்கடம்னு லேசா சொல்றோம், எனக்கு சங்கடமா இருக்குங்க அப்படின்னு சொல்றோம். ஆனா அந்த சங்கடமா இருக்குன்னு அது சொல்ல வைக்கிது அந்த வாய். நாம பேசுறதுல நம்மளை மீறி தான் அது அழுத்தம் தாங்க மாட்டோம். அதனாலதான் சக்கர வியூகம் செயல்படும் நிலையில் என்ன உணர்வின் வலு மூலம் மெய் என்ற வட்டத்தை அடுத்து வாய் என்ற சக்கர வட்டத்தை உடைத்து தன் குணச் செயலை நிகழ்த்தும். நாம் அல்ல, அந்த நுகர்ந்த உணர்வு அழுத்தம் தாங்க மாட்டாம தான் வாய் பேசுறது. வாய் வழியாக அந்த சங்கடத்தையும் சோர்வையும் கோபத்தையும் வேதனையும் சொல்லாக வெளிப்படுத்த செய்யும். நாம வெளிப்படுத்துறதுல சங்கடம், என்னால முடியல, எனக்கு இப்படியே இருக்கு, எனக்கு கஷ்டமா இருக்கு, துன்பமா இருக்கு, அப்படி இருக்கு, இப்படி இருக்கு, எத்தனையோ இருக்கு. நம்ம வாய் வழியே சொல்லக்கூடியது அனைத்துமே நமக்குள்ள அழுத்தம் தாங்க மாட்டாம தான் இது வெளிவருது. அதே சமயத்தில் அவ்வாறு வெளிவந்த சங்கட அலைகள் யாரை எண்ணி சொல்லப்படுகின்றதோ சொல்லப்பட்ட பொருளின் கருத்தில் நிலை பெற்றிருப்பவர் அந்த சங்கட அலைகள் தன் உயிராத்ம சக்தி ஆட்கொண்டு உண்டு விடாமல் இருக்கும் பொருட்டு தன் சரீரத்தில் உள்ள பஞ்சேந்திரியங்களில் முதலில் வசப்படுத்திக் கொள்ள முனைதல் வேண்டும். பின் உள் நிகழ்வின் செயல்முறை தானாக வசமா. இது அவர் மட்டும் சங்கடப்படுறதில்லை, அவர் சொல்ல சொல்லிட்டு போயிடுறாரு. ஆனா அவர் சங்கடமா சொன்னது நம்மளுக்கு கேட்கும்போது எப்படி ஆகுது? நம்மளுக்கு அந்த சங்கடம், என்ன இப்படி சொல்லியிருக்கிறாரு, ஏன் இப்படி பேசுறாரு, ஏன் இப்படி கஷ்டப்படுறாரு, ஏன் இவருக்கு மட்டும் கஷ்டம்? அது நம்மளுடைய உயிராத்ம சக்தியும் அது உள்ளுக்குள்ள வந்து நம்மகிட்ட இருக்க நல்லதையும் சாப்பிட்டுட்டு அது வழிக்கு நம்மளே இழுத்துட்டு போகுது. அதனாலதான் இதை நம்ம முதல்ல கண்ட்ரோல் பண்ணணும். அதனாலதான் வசப்படுத்தி கொள்ள வேண்டும். இத்தகைய ஒரு பழக்கம் வரணும். ஏன்னா அடுத்தவங்க வாய் பேசுறாங்க அப்படின்னு நம்ம சொல்றோம். ஆனா அடுத்தவங்க வாய் பேசுற நம்ம என்ன செய்யணும்னா உற்று கேட்கிறோம். அவங்க கேட்க கேட்க அவங்க பேசிக்கொண்டே இருப்பாங்க, அல்லது அவங்க பேச பேச நம்ம கேட்டுக்கொண்டே இருப்போம். ஆனா அவங்க பேசினாலும் என்ன சொன்னாலும் நம்ம அதை கேட்கிறதோ அல்லது அவங்களை இன்னும் கொஞ்சம் சொல்லுங்க, அப்படியா இப்படியா அப்படின்னு சொல்றது போல அமைதி காத்து அவர் எப்படி அந்த பஞ்சேந்திரியங்களை வசப்படுத்திக் கொள்ளணும்னு சொல்றாரோ அதுபோல நமக்குள்ள ஒரு மனக்கட்டுப்பாடு, அதைத்தான் பஞ்சேந்திரியங்களை வசப்படுத்துங்கிற. இது நமக்கு தேவையா? சரி, அவர் ஏதோ கஷ்டப்படுறாரு, சங்கடப்படுறாரு, சரி அதுல இருந்து அவர் விடுபடட்டும், அவருக்கு அந்த உயர்ந்த சக்தி கிடைக்கட்டும், அவர் அதை விடுபடக்கூடிய உயர்ந்த மார்க்கங்கள் அவருக்கு வரட்டும், ஏதோ காரணத்தினால் அவருக்கு ஆயிடுச்சு, அது நீங்கட்டும், அவர் நல்லதாகட்டும் அப்படின்னு நம்ம இப்படியே திரும்ப திரும்ப நம்ம எண்ணி இந்த சொல்லுகளை சொல்லிட்டே இருந்தோம்னா இது நமக்குள்ள ஒரு கவசம் போல ஆயிடுது. நம்ம இப்படியே சொல்ல ஆரம்பிச்சோம்னா அவங்களால என்ன செய்ய முடியாதுன்னா சங்கடத்தை சொல்ல முடியாது. இல்லைன்னா அவங்களே வந்து இவர் நம்ம சொன்னா கேட்க மாட்டாரு, இவர் ஏதோ நம்மளுக்கு நல்லதாக நல்லதாகன்னு சொல்றாரு, இது நம்ம மேற்கொண்டு இதை சொல்லாம இருக்கிறதா நல்லது, அல்லது அவர் சொல்ற மாதிரி ஒரு நல்லதானாலும் கூட ஆகும் அப்படின்னு அவருடைய உணர்வு நமக்குள்ள வராதபடி அவர் எப்படி இந்த ரெண்டாவது வட்டம் வாய் சொல்ல வைக்கிதுன்னு சொல்றோமோ, அடுத்தவங்க சொல்லு நம்ம கேட்டு நம்மளையும் சொல்ல வைக்கக்கூடிய நம்ம அந்த வாய் பேச்சு அப்படிங்கிறது தொடர்ந்து எல்லா பக்கம் வர்றதா நிறுத்துறதுக்கு தான் இதை சொல்றது. அதனாலதான் இதை அதுக்கு மேல ஒரு படியா போகப்பெருமான் தன் அனுபவத்தின் இடர்பாட்டில் இடும்ப குண செயலை அறிந்து தன் உயிராத்ம சக்தி எப்படி காத்து கொண்டாரோ அந்த பக்குவத்தை ஞான செல்வங்கள் நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். ஆக இடும்ப சித்தன் காட்டிய இந்த உண்மை நிலைகளை போகர் அவருடைய அனுபவத்தால் இந்த உண்மைகளை உணர்ந்து அவர் எப்படி அதை பக்குவம் கொண்டு தன்னை காத்து கொண்டாரோ அந்த போகமா மகரிஷியினுடைய அருள் சக்தி பெற வேண்டும் ஈஸ்வரா அப்படின்னு அதையும் நமக்குள்ள வலுவாக்கி நாம இந்த அதாவது உணர்ச்சி வசப்படக்கூடிய நிலைகளும் உணர்ச்சி வசப்பட்டு பேசக்கூடிய நிலையும், அவர் உணர்ச்சி வசப்பட்டு பேசக்கூடிய நிலையை நம்ம உற்று கேட்கக்கூடிய நிலை, நம்ம உற்று கேட்டு மீண்டும் அவர் இப்படி இருக்கிறாரு இப்படி இருக்கிறாரு அடுத்தவங்கள்ட்ட சொல்லக்கூடிய நிலை, இப்படி வாய்ப்பேச்சா போய்கிட்டே இருக்கக்கூடிய நிலைகளை மொத்தமாக தடுத்து நிறுத்தி நம்ம உயிரையும் ஆன்மாவையும் இப்படி பிரிக்கக்கூடிய நிலைகளை நாம அந்த பிரிவுங்கிற நிலையை ஏற்படாதபடி நிறைவான செயலாக எல்லாரும் நல்ல நிலைகள் பெற வேண்டும். ஒவ்வொருத்தரும் அந்த இருளான நிலையிலிருந்து விடுபட வேண்டும். எப்படி அவர் இடும்பனுடைய அந்த அவர் வெளிப்படுத்தின உண்மைகளை போகமா மகரிஷி அவருடைய பக்குவத்தால் அதை மாற்றி அமைச்சார், அதுபோல் அந்த பக்குவத்தை நம்ம ஒவ்வொருத்தருமே இதை பெற வேண்டும், இதை வளர்த்து கொள்ள வேண்டும் என்று அந்த சக்கர வியூகம் அப்படிங்கிறத, ஏன்னா கண்ணால பார்க்கறதுங்கிறது, காதால கேட்கறதுங்கிறது, வாயில சொல்றது அப்படிங்கிறது, ஒருத்தர் சங்கடமா இருக்கிறாரு அப்படிங்கிறத முகத்தை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஆனா அவருடைய சங்கடம் எந்த அளவுக்கு இருக்குங்கிறத சொன்னாதான் நம்மளால தெரிஞ்சு கொள்ள முடியும். சொல்லாமே தெரியுதுன்னு சொல்ல போகும்போது அழுத்தம் அதிகமாகுது. அதனாலதான் இந்த செயல் இயக்கம் அப்படிங்கிறது இந்த சொல் ஒளி நாதம். அதனாலதான் சுற்றி ஓடும் ஒளி நாதம் அப்படிங்கிறத முதல்ல அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இது எப்படி நம்மளை இயக்குது, நாம இயங்குறோமா, அந்த ஒளி நமக்குள்ள பட்டு நமக்குள்ள உயிர்ல பட்டு இயக்க சக்தியை மாற்றி நம்மளையும் சொல்ல வைக்கிறதா, நம்மளையும் சிந்திக்க வைக்கிறதா, நம்மளையும் அந்த வழிக்கு கொண்டு போக வைக்கிறதாங்கிறத நீ நாதத்தை பத்தி தெரிஞ்சுக்கிற முன்னாடி அந்த நாதம் உன்னை என்ன செய்யுது, உன்னை எப்படி பேச வைக்கிது, அல்லது அடுத்தவங்க சொன்னா உன்னை எப்படி இயக்க வைக்கிது அப்படிங்கிறது தன்னைத்தான் உணர்ந்து நீ இந்த வழியை நீ தெளிவா தெரிந்து கொண்டேன்னா, இதை பழக்கப்படுத்திட்டேன்னா, இதை மாற்றி கொண்டேன்னா உனக்குள்ள பிரிதொரு உணர்வு இயக்க சக்தியாக மாறி உன்னையும் பேச வைக்காது, அல்லது அவங்களுடைய சொல் உன்னையும் இயக்க வைக்காது. அப்ப நம்ம நல்லதையே பேசக்கூடிய நிலையும் நல்லதையே சொல்லக்கூடிய நிலை வரும்போது எப்படி சங்கடம் சொல்ல போகும்போது அடுத்தவங்களை இது சங்கடப்படுத்துதோ, சங்கடத்தை நீக்கக்கூடிய சொல்லுகளை நம்ம சொல்லப்படும் போது அங்கேயும் சங்கடத்தை நீக்கக்கூடிய சொல்லாக வரும். இதை தான் இங்க மறைப்பொருளாக அந்த இடும்ப குணம், இது ரொம்ப முக்கியமானது. ஏன் நம்ம கெட்டதை சொல்லக்கூடாது அல்லது சங்கடத்தை ஏன் சொல்லக்கூடாது, சங்கடங்கிறது எப்படி சொல்லாம இருக்கிறது நம்ம சொல்லலாம். இப்ப எனக்கு நம்ம பசிக்குது அப்படின்னு கேட்கலாம், எனக்கு தாகமா இருக்குன்னு சொல்லலாம், எனக்கு தண்ணி யாரும் கொடுக்கல அல்லது எனக்கு சாப்பாடு யாரும் கொடுக்கலன்னா அதோட அர்த்தமே வேறதான். அப்ப நம்ம சங்கடமா இருக்கு அப்படின்னு சொல்றதை விட எனக்கு சங்கடம் போகணுங்க, எனக்கு கஷ்டம் போகணுங்க, என்னுடைய துன்பங்கள் போகணும், அதுக்கு என்ன வழி அப்படி நம்ம கேட்டு பழகணும்னா, ஏன்னா இது இயல்பு தான். இது இந்த இயல்புங்கிற நிலைகளை தான் ஞானிகள் வந்து இந்த இயற்கையுடைய நியதிகளை நல்வழிப்படுத்தக்கூடிய நிலைகளுக்கு தான் இதையெல்லாம் மேற்கோளாக காட்டி அதுக்குண்டான உள் உணர்வுடைய இயக்கங்கள் எந்த அளவுக்கு நம்ம பாதிக்குது, நம்மளுடைய வளர்ச்சி எப்படி நாமளே தடைப்படுத்தக்கூடிய நிலையா அதை நம்ம அமையுது அப்படிங்கிறது நம்மை நாம் அறிந்து நம்மை சீர்படுத்தி நம்மளை செம்மையான வழிக்கு அழைச்சிட்டு போறதுக்கு தான் இந்த மார்க்கம். ஏன்னா ஒரு வித்து எதை போடுறோமோ அதுதான் விளைச்சல் வரும். அதுபோல தீமையை நீக்கக்கூடிய, சங்கடத்தை நீக்கக்கூடிய, துன்பத்தை நீக்கக்கூடிய வித்துகளை அதை தான் இங்க வாக்கா நமக்குள்ள உபதேசம்ங்கிற பேர்ல, போதனைகள்ங்கிற பேர்ல ஈஸ்வரப்பட்டு நம்ம கொடுக்குறோம். இந்த வித்துக்களை, இந்த வாக்குகளை நமக்குள்ள பண்படுத்தி இதை நம்ம பதிவாக்கி இதை நம்ம சொல்லக்கூடிய நிலையில ஆய்ந்து அறிந்து சிந்தித்து இதுதான் இப்படித்தான் இந்த வழிதான் அப்படிங்கிறத இது உணர்ந்து கொண்டு நம்ம கடைபிடிக்க ஆரம்பிச்சோம்னா அவர் சொல்லக்கூடிய மூலக்கூறுகளை நம்ம தெளிவாக தெரிந்து கொள்ளலாம். அப்ப ஆன்ம வளர்ச்சிக்கு அது மிகவும் உறுதுணையா இருக்கும். அது மட்டுமல்ல, இந்த செயல் அவர் எப்படி ஒரு சொல் அந்த வட்டத்தை ரெண்டாவது வட்டத்தை உடைச்சி வெளியே வருதோ, இதுவே மெய். அந்த ஞானிகளுடைய உணர்வு நமக்குள்ள சொல்களாக வரப்பட போகும்போது ஞானிகள் மகரிஷியுடைய சொல்லுகள் எப்படி அடுத்தவர்களுக்கு ஊடுருவி அவங்களுக்கு நன்மை பயக்க செய்யுதோ, அதுபோல நாமளும் அடுத்தவங்களுக்கு, நம்ம குடும்பத்தாருக்கு, நம்ம பார்க்கிறவங்களுக்கு எல்லாருக்கும் நன்மை பயக்கக்கூடிய சக்தியாக தெளிவாக செயல்பட முடியும். அதுக்குதான் சக்கர வியூகம் அப்படிங்கிறத மீண்டும் இந்த உபதேசத்துல தெளிவாக்கி அதுல இந்த வாய் பஞ்சேந்திரியங்கள் வழியா எப்படி வருது, ஏன்னா இந்த வாயில சொல்லக்கூடிய சொல், ஏன்னா ஒருத்தர் கேட்டோம்னா சொல்ல, அவர் ஒரு சொல்லு தாங்க சொன்னாரு, இவர் தாங்க முடியலங்க கீழே விழுந்துட்டான்னு சொன்னோம். அல்லது அவன் இந்த ஒரு சொல்ல சொல்லு சொன்னதுனால தாங்க எனக்கு இப்படி ஆகி போச்சு, அதை மட்டும் அவன் சொல்லலைன்னா அந்த மாதிரி வந்திருக்காதுங்க. அவன் ஒரு சொல்லு தான் சொன்னான், ஆனா என்னால தாங்க முடியல. ஏன்னா அந்த ஒரு சொல் அப்படிங்கிறது நம்ம இதுல நாக்கு அப்படிங்கிறது அது சொன்னாலும் இந்த உணர்ச்சிகள் எப்படி வருதுங்கிறத அங்க நாக்குங்கிறத காமிக்கிறாங்க. இதுதான் மிகப்பெரிய ஆயுதமாக மற்றொன்றை தாக்கக்கூடிய நிலைகளாக வருது. அது அதை கட்டுப்படுத்தக்கூடிய நிலையும் அதை பண்படுத்தக்கூடிய நிலையும் அதை உயர்த்தக்கூடிய நிலைகளுக்கு தான் இடும்ப குணம் அப்படிங்கிறதுல அந்த இடும்ப சித்தன் சொன்னதை அதை போகமா மகரிஷி தெளிவுபடுத்தி அவர் வளர்த்து கொண்ட நிலைகளை மேற்கோள் காட்டி அவர் மாற்றி அமைத்த அந்த வழித்தொடரை நாமளும் பின்பற்றி அந்த மெய்யான நிலைகளை நாம் பெறணும் அப்படிங்கிறத ஈஸ்வரப்பட்டு இந்த உபதேசத்துல நமக்கு தெளிவாக சொல்லிக் கொடுக்குறாங்க.